வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 26, 2025 வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆழிப்பேரலை ஈழத்தின் மறையாத வடு. இரண்டாம் திருநாள் நோர்வேயில் பெரிய புறப்பாட்டு நாள். நோர்வே பிள்ளைகள் உலகளாவிய தேடலில். இனி விரிவான செய்திகள். ஆழிப்பேரலை ஈழத்தின் மறையாத வடு. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் ஏற்பட்ட ஆழிப்பேரலையில் இலங்கையில் 35,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அதில் பெரும்பாலானவர்கள் வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். போரால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது மேலும் ஒரு பேரழிவாக மாறியது. இன்று 21 ஆண்டுகள் கடந்தும் அந்த துயரத்தின் காயங்கள் இன்னும் ஆறவில்லை. இரண்டாம் திருநாள் நோர்வேயில் பெரிய புறப்பாட்டு நாள். இன்று மீட்பர் கிறிஸ்து பிறந்து இரண்டாம் திருநாள் என்பதால் பலர் விடுமுறையிலிருந்து வீடு திரும்புகின்றனர். சாலைகளில் பனி வழுக்கல் அதிகம் இருப்பதால் மாநில பெருந்தெருக்கள் ஆணையம் சாத்தன் வாய்வேசன் செயலி மூலம் மலைப்பாதை நிலவரத்தை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறது. நீண்ட ஓட்டங்களில் ஓட்டுநரை மாற்றிக்கொள்வதும் மெதுவாக இடைவெளியுடன் ஓடுவதும் பாதுகாப்பானது. நோர்வே பிள்ளைகள் உலகளாவிய தேடலில். கடந்த 3 ஆண்டுகளில் 72 பிள்ளைகள் பெற்றோரால் சட்டத்துக்கு புறம்பாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இத்தகைய கடத்தல்களை தடுக்க தேசிய குற்ற புலனாய்வுத்துறை கீப்ரஸ் குழந்தைகள் மாயமாகும் முன்பே பதிவு செய்யும் புதிய முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதனால் பிள்ளைகள் ஐரோப்பிய எல்லையை தாண்டுவதற்கு முன் வானூர்தி நிலையங்களிலேயே தடுக்க முடியும். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.